THIRUMAGAL T V பல்சுவைகள் படைக்கும் பாசறை. தமிழ் சினிமாவில் கிட்டத்தட்ட எட்நூறு படங்களுக்கு மேல் நடித்து தன்னுடைய தனித்துவமான நகைச்சுவையால் இன்று வரை மக்கள் மத்தியில் ஒரு நிலையான இடத்தை பிடித்திருப்பவர் நடிகர் செந்தில். இவர் கவுண்டமணியுடன் ஏராளமான படங்களில் சேர்ந்து நடித்ததன் மூலம் ரசிகர்களை ரசிக்க வைத்தனர். இருவரில் யார் திறமையானவர் என யாராலும் சொல்ல முடியாது. இந்நிலையில் சமீபத்தில் செந்தில் தனது குடும்பத்துடன் ஒரு தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார். அந்த பேட்டி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. அதாவது அவருடைய மனைவியை பெண் பார்க்கும் போது நிகழ்ந்த சம்பவங்களை கூறினார் செந்தில். அப்போது அவர்கள் ஊரில் பெண் பார்க்கும் படலம் என்பது இவர்கள் காலத்திலிருந்துதான் ஆரம்பமானதாம். அதற்கு முன்னால் வரை சொந்தத்திலேயே திருமணம் முடித்து வைப்பார்களாம். அதனால் பெண் பார்க்கும் படலம் என்பது எங்கள் திருமணத்திலிருந்துதான் ஆரம்பமானது என கூறினார். அது மட்டுமல்லாமல் இன்று கோடிக்கணக்கில் சம்பாதித்து வைத்திருக்கும் செந்தில் பண விஷயத்தில் மிகவும் வீக்கானவராம். பணத்தை எண்ண கூட தெரியாதாம். எல்லாவற்றையும் அவருடைய மனைவிதான் கவனித்து வருகிறாராம். அதனால் திருமணம் முடிந்ததும் செந்திலின் அப்பா செந்தில் மனைவியிடம் அவர் பண விஷயத்தில் ரொம்ப வீக்கா இருப்பான், அதனால் அதை நீதான் பார்த்து கொள்ள வேண்டும் என சொல்லி அனுப்பினாராம். அதிலிருந்து சம்பளம் மற்றபடி வரும் பணங்களை எல்லாம் அவர் மனைவிதான் இன்று வரை கவனித்து வருகிறாராம். ஆனால் யாருக்காவது உதவி செய்ய வேண்டும், நலிந்த கலைஞர்களுக்கு ஏதாவது பொருள் உதவி செய்ய வேண்டும் என்றால் மட்டும் வருகிற சம்பளத்தில் பாதியை வைத்துக்கொண்டு மீதி பாதியை தான் தன் மனைவியிடம் வந்து கொடுப்பாராம் செந்தில். திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.